வணக்கம் நண்பர்களே. சமீப காலமாக கேளக்கியர் சித்தரை பற்றி நிறைய பதிவுகள் வெளிவரதை நம்ம பார்க்குறோம். யார் இந்த கேளக்கியர் சித்தர்? இவரை பற்றி தெரிஞ்சதுக்கு முன்னாடி சித்தர்கள் யாருங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். சித்தர்கள்னா ஆன்மீக யோகிகள். அதாவது யோகம், தியானம், தத்துவம், மருத்துவம் மற்றும் ரசவாதம் போன்ற துறைகளில் ரொம்ப சிறந்து விளங்குறவங்களா இருப்பாங்க. இவங்க எல்லாம் உடல், மனம் மற்றும் ஆன்மாவை அடக்கி இறையோட இணைந்தவர்களாக இருப்பாங்க. அதாவது கடவுளை காணவும் உணரவும் முடிந்தவர்கள் தான் சித்தர்கள்னு சொல்கிறாங்க. மூச்சினை அடக்கி யோக ஆற்றலினால் குண்டலினி சக்தியை எழுப்பி மனதை அடக்கி ஆள்பவர்கள் தான் சித்தர்கள். அதுவும் இல்லாமல் முக்காலத்தையும் உணர்ந்தவர்களாக இருப்பாங்க. அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் உணர்ந்தவங்களாக இருக்கிறவங்க தான் சித்தர்கள். எத்தனையோ சித்தர்கள் இந்த உலகத்தில் இருந்தாலும் 18 சித்தர்கள் தான் முதன்மையாக சொல்லப்படுறாங்க. அது ஏன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஆன்மீகம், ரசவாதம், மருத்துவம் இது போன்று 18 வகையான துறைகளில் முதன்மையாக விளங்குறவங்களை 18 சித்தர்கள் என்று சொல்கிறாங்க. அதாவது அந்தந்த துறையில் யார் சிறந்து இருக்காங்களோ அவங்கள கன்சிடர் பண்ணி தான் 18 சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த 18 சித்தர்கள் யார் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். அகத்தியர், திருமூலர், போகர், பதஞ்சலி, புலிப்பாணி, கருவூரார், கொங்கணவர், சட்டைமுனி, குடம்பை, கொங்கனார், மச்சமுனி, குதம்பை, இடைக்காடர், கமலமுனி, ராமதேவர், தர்மராஜர், அழுக்காணி, பாம்பாட்டி சித்தர். இப்போது 18 சித்தர்களில் முதல்ல அகத்தியரை பற்றி பார்க்கலாம். இவர் வந்து சித்த தலைவர் என்று சொல்ல, அதாவது சித்தர்களுக்கெல்லாம் முதன்மையான சித்தர் அப்படின்னு அறியப்படுறாரு. இவர் வந்து தமிழ் இலக்கியங்களை ரொம்ப ஆழமாக அறிந்தவராக இருக்கார். ரெண்டாவது திருமூலர். திருமந்திரம் என்ற இலக்கியத்தின் மூலம் ஆன்மீக, தத்துவ, யோக கருத்துக்களை உலகத்துக்கு பரப்பினவராக இருக்கார். மூன்றாவது போகர் சித்தர். இவர் வந்து மருந்தியல் மற்றும் ரசவாதத்தில் வல்லவராக இருக்கிறாரு. அதாவது இவரே பழனியில் உள்ள நவபாஷண முருகன் சிலையை உருவாக்கியதாக நம்பப்படுது. நான்காவதாக பதஞ்சலி. யோக சூத்திரங்களை எழுதியவர். சித்த மரபிலும் யோகத்திலும் இவர் வந்து முக்கியமாக பங்காற்றினார். ஐந்தாவதாக புலிப்பாணி சித்தர். போகரினோட சீடர் தான் இந்த புலிப்பாணி சித்தர். இவரும் வந்து இயற்கை மருந்தியல் மற்றும் ரசவாதத்தில் வல்லவராக இருந்திருக்காரு. ஆறாவது கருவூரார். கோவில் கட்டடங்களையும் ஆன்மீகத்தை பற்றியும் ரொம்ப அதில் வந்து நல்ல புலமை வாய்ந்தவராக இருந்திருக்காரு. ஏழாவது கொங்கணவர். மூலிகை மருத்துவத்தில் வல்லவராகவும் ரசவாதத்தில் நிபுணராகவும் அறியப்படுகிறார்.
எட்டாவது பார்த்தீங்கன்னா சட்டைமுனி, ஆன்மீகமும் மருத்துவம் சார்ந்த பல படைப்புகளை இவர் வழங்கியிருக்காரு. ஒன்பதாவது குடம்பை சித்தர், ஆன்மீக பாடல் மூலமாக தத்துவத்தை வந்து வெளிப்படுத்தியவராக இருக்கிறாரு. 10வது கொங்கனார், ஜோதிடம் மற்றும் மருத்துவத்தில் வல்லவர். 11 மச்சமுனி, யோக பயிற்சிகள் மற்றும் மூலிகை மருத்துவத்தில் நிபுணராக இருந்திருக்காரு. 12வது குதம்பை, அவரது மெஞ்ஞான கவிதைகள் மற்றும் ஆன்மீக சித்தாந்தங்களுக்காக அறியப்படுறாரு. 13வது இடைக்காடார், ஜோதிடம் மற்றும் அதன் மனித வாழ்க்கை மீது கொண்ட தாக்கத்தை பற்றி பல ஆழமான கருத்துக்களை பகிர்ந்தவராக இருக்கிறாரு. 14வது கமலமுனி, ஆன்மீக மற்றும் ரசவாதத்தில் ஆழ்ந்த அறிவு பெற்றவராக இருக்கிறாரு. 15 ராமதேவர், ரசவாதம் மற்றும் ஆன்மீக படைப்புகளாக அறியப்பட்டவர். 16வது தர்மராஜர், ஆன்மீக வழிபாட்டின் மேல் ஆழ்ந்த பற்றி கொண்டவர். 17வது அழுக்கணி சித்தர், இவர் வந்து சித்த மரபில் குறிப்பிடத்தக்க ஆன்மீக நிபுணராக இருந்திருக்காரு. 18வது பாம்பாட்டி சித்தர், இவரோட பாடல்கள் மற்றும் ஆன்மீக அறிவுக்காக சிறப்பு பெறுகிறார். பாம்பாட்டி என்றால் பாம்பு ஆட்டம் ஆடும் கலைஞர் என்று பொருள். இது இவருடைய பாடல்களின் சாரத்தை உணர்த்துகிறது. இந்த சித்தர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சாதாரண மனிதர்கள் இல்லை. இவங்க யோகம், தத்துவம், மருத்துவம் மற்றும் மந்திரம் ஆகியவற்றை மூலம் தங்கள் நவீன அறிவியல் மற்றும் ஆன்மீக துறையில் வல்லவர்களாக இருந்திருக்காங்க. 18 சித்தர்களோட ஆழமான அறிவும் மரபுகளும் இன்றைக்கும் சித்த மருத்துவத்திலும் ஆன்மீக கலையிலும் சிறந்து விளங்குதுங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். சித்தர்கள் யாருங்கிறதையும் 18 சித்தர்கள் யார், அவங்களோட முதன்மையான தகுதி என்னங்கிறதையும் நாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து கேளக்கியர் சித்தர் யாருங்கிறத நம்ம பார்க்கலாம். யார் இந்த கேளக்கியர் சித்தர்? இப்போ சமீப காலமாக ஒரு சில தொலைக்காட்சியில் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறார் ஒருத்தர். அவரோட கனவுல இந்த கேளக்கியர் சித்தர் வந்து தோன்றியதாகவும் அவர் வந்து தனக்குன்னு ஒரு கோயில் கட்டு அப்படின்னு சொன்னதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதை தொடர்ந்து பலவிதமான பதிவுகள் வந்திருக்கு. நிறைய பேர் வந்து கேளக்கியர் சித்தரை வந்து தரிசனம் பெறுவதற்காக நிறைய பயிற்சியெல்லாம் செஞ்சுருக்காங்க. அதாவது பிரார்த்தனை செஞ்சுருக்காங்க. அதன் மூலமாக அவரை வந்து உணரவும் செஞ்சுருக்காங்க. அது எப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். கேளக்கியர் சித்தரை நீங்கள் உணரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு அவரோட ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ணணும்னு ஆசை இருந்ததுன்னா ஒரு 4 மணிலேருந்து 5 மணிக்குள்ளால காலையில் எழும்பணும். அதாவது பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நேரத்தில் எழும்பி நீங்கள் ஒரு நெய் விளக்கை ஏற்றி வச்சுட்டு பக்கத்தில் ஒரு கிளாஸ் நிறைய தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அவரோட நாமத்தை வந்து நீங்கள் சொல்லணும். ஒரு 108 தடவை நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி நீங்கள் வந்து மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் வந்து ப்ரே பண்ணீங்க அப்படின்னா அவரோட ப்ரெசன்ஸு உங்களுக்கு கிடைக்குங்கிறத எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஆல்ரெடி அதை மாதிரி ட்ரை பண்ணி உங்களுக்கு ஃபீல் ஆயிருந்து அப்படின்னா கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள்.
கேளக்கியர் சித்தர் வந்து வெள்ளை நிற பட்டாம்பூச்சி, அதாவது ஒயிட் பட்டர்ஃப்ளையா இல்லைன்னா கருவண்டு உருவத்திலேயோ அந்த மாதிரி வந்து வர்றதாட்டு சொல்கிறாங்க. அது அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு விதமான ஒரு நறுமணம் வரும். அப்படி இல்லைன்னா புகை, அதை என்ன சொல்கிறது, சுருட்டு ஸ்மெல் அடிக்கும் அப்படின்லாம் வந்து நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அவங்க வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குற உங்களில் யாருக்காவது இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள். இந்த கேளக்கியர் சித்தருக்கு தனிப்பட்ட முறையில் எந்த உருவமும் கிடையாது, ஜீவசமாதியும் இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் திடீர்னு இந்த கேளக்கியர் சித்தரை பற்றி எல்லாரும் பேசுவதற்கான காரணம் என்ன, இவரோட வரவு எதற்காகங்கிறது உங்கள் யாருக்காவது தெரியுமா? இது எதனால் நடக்குது அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.